நான் ஊர் உலகமெல்லாம் சுத்துறேன் அப்படின்னு, நீ எங்க போனாலும் உனக்கு காவலுக்கு ஓன் தெய்வம் தான்டா வர்றான், அவன் வானுக்கும் பூமிக்கும் ஒசந்து நிக்கிறான்டா, அவன் ஏன் எல்லைக்குள்ள இருக்கான்டான்னு. எனக்கு வேதனை சோதனை தாங்க முடியாத சூழல்ல எனக்கு எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கேன்னு கண்ணீர் விட்டேன். இந்த கண்ணீரை துடைக்க நான் குறிப்பிட்ட காலகவாசம் எடுத்தேன். முதல்ல உன் வீட்டுக்காரன் யாருங்கிறத சொல்றேன், அதை கண்டறிஞ்சு போடான்னு. இன்று போய் கையெடுத்து நீ வணங்கி வர்றதை நான் ஏத்துக்கிட்டேன்டாப்பா. நீ போனியா போலியான்னு கேட்கிற இடத்துல நான் இல்லை, நீ போய் கையெடுத்து வேணுனதை நான் ஏத்துக்கிட்டேன்டான்னு. அப்பனா என்ன அர்த்தம்? அப்படி உனக்கு உரித்தான எல்லையை கண்டறிஞ்சு நீ போயிட்டு வந்துட்டடான்னு அர்த்தம். புரியுதா?
ஆமாம் சாமி.
நான் என்றும் துணை இருப்பேன் பெரிய கருப்பனா, நானும் உன் கூடவே இருப்பேன். நீ உலகம் முழுக்க உன் பயணம், உன் தொழில் சார்ந்து நீ எங்கே வேணாலும் போ, பாட்டை நான் கூட வந்துக்கிட்டே இருப்பேன். பொருளாதாரத்தை அடுத்த நட முதப்படி உன் குலதெய்வம் காட்டு குடிச்சிட்டேன். இனிமேல் நீ என் வாசலுக்கு வர்றது போல அங்கேயும் நீ எப்போ வேணாலும் போய் உன்னால் முடிஞ்சது ஒத்த சூட ஒத்த வழக்கா இருந்தாலும் நான் சந்தோஷமா ஏற்றுக்கிறேன்டாப்பா. அதே போல நீ தேசம் விட்டு தேசம் எல்லாம் விட்டு எல்லாம் எங்கே போனாலும் உன் முன்னையும் பின்னையும் தலைமாடு காமாடு காத்து பாட்டை நான் எப்போது வருவேன். சரியா? பொருளாதாரம் அடுத்து கேட்டேன். அந்த பொருளாதாரத்தை வர்ற என் மகா சிவராத்திரிக்குள்ள உனக்கு நான் படிப்படியா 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 நிறமூட்டா கொடுத்துறேன்டாப்பா. அப்படி யாரெல்லாம் என் பிள்ளைய தூக்கி கணம் பார்த்து உனக்கு எல்லாம் இருந்து இல்லாத பிள்ளையா நிற்கதியா நடு முச்சந்தில நிக்க வச்சு வேடிக்கை பார்த்தாங்களோ பார்த்துருக்காங்க. அந்த சேதியும் என் புள்ள நீ கடந்து வந்திருக்க. எதுவுமே தெரியாம திக்கு தெரியாம இந்த உலகத்தை நீ சுத்தி வந்தவன் தானே. இன்னைக்கு நாளும் தெரிஞ்சு வந்து தானே அவனை என்று என் வாசல் வந்தியோ அன்றிலிருந்து உன்னைய நாளும் சொல்லி கொடுத்து தானே கூட்டி போறேன்.
ஆமாம்,
நான் இருக்கேங்கிறத உன்னைய உணர வச்சு தானே கூட்டிட்டு போறேன். நான் இருக்கேங்கிறவனுக்கு என்னைக்கு நான் பக்கபலமா நிப்பேன்டா. நான் இருக்கனா இல்லையாண்ணா நானும் அப்படியே திருப்பி காட்டிக்கிட்டே இருப்பேன்.
நான் என்றைக்குமே அப்படி நினச்சதே கிடையாது.
அப்படி அப்படி என்னை யாரு என்னன்னு தெரியாதப்ப என் வாசலுக்கு வந்த, என் வாசலுக்கு வந்தோடனே நீ கேட்ட வரத்தை நான் கொடுத்துட்டேன்.
இந்த வாசலுக்கு வரத்துக்கு முன்னாடியிலேருந்தே நான்
சரியா?
கொடு
அதை அப்படியே கைப்பிடிச்சு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இரு. உன் பொருளாதாரத்தை ஓட்டி கொடுத்துட்றேன். உறவுகள் எல்லாம் இருந்தும் இல்லாமன்ற என் புள்ள மனக்கலக்கத்தோட வேதனையோட உள்ளுக்குள்ள கோரிக்கை வச்சுட்டு போயிருக்கேன் என் வாசல்ல. அடுத்து அடுத்து அதையும் நிறைவேற்ற என் குதிரை ஏறி நான் வந்துக்கிட்டே இருக்கேன். நீ போற இடமெல்லாம் நான் நிற்கிறேன். சத்தியம். வேற என்ன வேணும்?
இந்த வழிமுறை சொல்கிறேன்னு சொன்னீங்க, ஏழு கர வழிமுறை சொல்கிறேன்னு சொன்னீங்க.
ஏழு கரங்கிறது உன் அங்கும் பங்காளிடாப்பா, அதுக்கு வழிமுறை இல்லை. இருபத்தோரு பந்தியோட ஏழு தர பங்காளியும் சேர்ந்து அப்படி ஆதி காலத்துல உன் பாட்டை முப்பாட்டை காலத்துல அப்படி கை கட்டி வாய் பொத்தி புறங்கை கட்டி சங்கு சேவண்டி அடிச்சு போட்டு வந்த அண்ணன், அதுதான்டா வழிமுறை. அப்படி அந்த பங்காளி அங்கும் பங்காளியை சேர்த்து வச்சு கும்பிட்றதுக்கு இன்னும் மூன்றாண்டு காலத்துக்கு இடையில என் பிள்ளைக்கு நீதி இல்லடாப்பா. ஏன்னா இப்பதான் உன் தெய்வத்தை கண்டறிஞ்சிருக்க.
அடுத்து உனக்கு இருக்கிற ரத்த பந்த உறவுகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற வேலை இருக்கு. அப்படி நீ அதுல இருந்து பலனடைஞ்சு அதை போய் உன் உறவுகள்கிட்ட சொல்லி அதுலேருந்து உன் உறவை ஒன்று ஒன்றா சேர்த்து அந்த உறவுகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து எல்லையில நின்று நீ கொடுக்குற கரும்பு நாலு கால் ஜீவன் வாங்கிக்கோண்டாப்பா, அதான்டா வழிமுறை. அது வரைக்கும் என் புள்ள ஓ குடும்ப சகிதமாவோ நீயோ எப்போ வேணாலும் போய் என்னை கூப்பிட்டு அழைச்சிக்க. போறடப்பெல்லாம் நான் உன் கூட வர்றேன், எங்கே போனாலும் துணைக்கு வர்றேன், பொருளாதாரத்தை தேடி தர்றேன்.
மன மன ரீதியாகவும் எனக்கு நிறைய தவறான எண்ணங்கள்.
அதைத்தான் நான் சொல்லி வந்துட்டேன். உறவுகள் ஆயிரம் பேர் இருந்தாலும் என் புள்ள தன்னந்தனியாக வேதனைப்பட்டு உள்ளுக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்வியோட என் வாசல்ல வச்ச சோட சோரமெல்லாம் இருக்குடா அப்பா. அதை அடுத்து அடுத்து என் பிள்ளைக்கு வேணுங்கிறத அங்கே கொடுப்பேன், என் பிள்ளைக்கு வேணாங்கிறத வெட்டி எறிவேன். புரியுதா? எத்தனை சோட சோரம் இருந்தாலும் உன்னைய வாழ வச்சு அழகு பார்க்குறவன் நான்.
அது போதும்.
இறுதி சத்தியம் எப்போது கூட இருக்கும். சரியா?
என்னால் எப்பப்போ வர முடியுமோ இங்கே விளக்கு ஏற்றணும்.
உன்னால எப்போ முடியுமோ பாட்டை வந்து நீதி சொல்ற நாளில் தான் என் வாசலுக்கு வரணும்னு இல்லை. எப்போ வேணாலும் வந்து என் வாசல்ல என் பிள்ளைய விளக்கேற்றிட்டு நான் இந்த இடத்துல இதே உருவத்தில் தான் அமர்ந்திருப்பேன். என்னை நீ எப்போ வேணாலும் வந்து கையெடுத்து கும்பிட்டு உத்தரவு கேட்டு போகலாம், வந்து பேசுவேன். சரியா?